அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய பூரண உரித்தளித்தல் திட்டத்தில் 25 லட்சம், 20 லட்சம் பேர்களுக்கு பூரண உரித்து அளிக்கிறதுக்கு திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே 27,595 அளிப்புகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை நாங்கள் பூரண உரித்தாக மாற்றி மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இதுவரையிலே 577 உரித்துகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. 340 உரித்துகள் வந்து நில அளவையாளர் திணைக்களத்துக்கு ஓ டயக்ராம் எடுப்பதற்காக வழங்கப்பட்டுள்ளது. உரித்து வழங்கும் திட்டத்தில் ஏன் இவ்வளவு மந்தமான நிலை காணப்படுகிறது என்று சொன்னால், மக்கள் வந்து அவர்கள் வந்து தாங்களாக விரும்பி அந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும் பிரதேச செயலகங்களில். ஆனால் மக்கள் வந்து அதை அளிப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். சில வேளை உள்ளதும் போயிருமோன்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே மக்கள் முன் வந்து இந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு உரித்து வழங்கப்படும். அந்த உரித்து அவர்கள் திருப்பி பிரதேச செயலகத்துக்கு வந்து எந்த செயற்பாடும் செய்ய தேவையில்லை. வேறு தங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவதற்கோ வேறு யாருக்கும் வழங்குவதற்கோ அவர்களாகவே அதை பிறகு செய்து கொள்ளக்கூடியதாக ஒரு இலகுவான வழிமுறை தோன்றும். அவர்கள் உரித்துகளை பெற்றார் அவற்றை உரித்தாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் நாங்கள் வெற்றிகரமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிமேதகு ஜனாதிபதி அவருடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.